நேற்று மதுரை அம்பிகா திரையரங்கத்தில் கடைசி முறையாக தலைவரோட தளபதி திரைப்படத்தை திரையிட்டிருக்காங்க. அம்பிகா திரையரங்கம் இனி செயல்படாது, அதை இடிச்சிட்டு ஒரு பெரிய மால் கட்டுறாங்களாம். அதனால் கடைசியாக தலைவரோட படத்தை போடணும் அப்படின்னு அம்பிகா தியேட்டர் நிர்வாகம் வந்து முடிவு பண்ணி தலைவரோட தளபதி படத்தை போட்டுட்டு தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்கும் அழைப்பு விடுத்திருந்தாங்க. தலைவரோட ரசிகர்களும் இந்த அழைப்பை ஏற்று அங்கே எல்லோருமே கூடி ஒரு சிறப்பான கொண்டாட்டத்தை நடத்தியிருக்காங்க. பட்டாசுகள் வெடித்து நடனமாடி ஃப்ளெக்ஸ் பேனர்லாம் வச்சு புதுப்படம் ரிலீஸ் ஆனால் எப்படி கொண்டாடுவாங்களோ அதே போல் கொண்டாடி இருக்காங்க. அதுலேயும் அந்த உற்சாகமான அந்த நடனம், தலைவரோட பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்க. அதில் வந்து எல்லா ஏஜ் குரூப்பும் இருக்காங்க. ஆறுலேருந்து அறுபது வரை அப்படின்னு சொல்கிற மாதிரி தலைவருக்கு வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லா ஏஜ் குரூப்லேயும் ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் இது. நேற்று தலைவரோட தளபதி படத்தையும் அம்பிகா தியேட்டரில் கடைசி முறையாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வையும் மதுரை தலைவரோட ரசிகர்கள் வந்து ரொம்பவே உணர்ந்து இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க. இந்த செலிப்ரேஷனில் வந்து அம்பிகா தியேட்டர் நிர்வாகமும் கலந்துக்கிட்டு தலைவரோட ரசிகர்களுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க.